முத்துப்பற்கள் மோகன பொண்ணு சொன்னா அன்பின் பிறப்பிட அறநெறி இருப்பிட கருணையின் வடிவம் கற்பின் திருவுருவம் மாற்றத்தை மாணிக்க மாற்ற குறையாத தங்கம்னு சொன்னா அப்படி குங்குமத்தை நிறமடைந்து ஒளிவிருக்க கொவ்வை இந்த மங்கமுக பொய்கையிலே வளர்ந்திருக்கும் மல்லிகைதல் எங்கிருந்தோ எழுப்புகின்ற ஏக்கத்தின் அழைப்பு இந்த சங்கமத்தின் கவிவுரைக்கும் சங்கீத புன்னகையில் அம்புதனை நான் தொடு ததிகில் வந்து நீ விழுந்து கும்பநகர் குமரியுடல் குலோவதில் பல சுகம் வம்புபல நீ செய்தால் வழியில்லை தேவசுகம் தெம்புதன தருவுக்கென்ன தேடி வாடின்னு சொன்னா சிப்பியின் வயிற்றில் பிறந்த விலை உயர்ந்த முத்தே உன்னை நான் நினைக்கும் போது என்னுடைய மனப்பல களவுகளை கண்டு கழிக்கிறது பொற்பாவை போன்ற பொஞ்சலின் மேனியில் ஒரு முத்தாரத்தை சூடினால் அந்த முத்தாரத்தை விட நீ அழகாக இருக்கிறாய். கங்கா காதலோட மேக கூட்டத்திற்கு சமம். காதலோட மேக கூட்டத்திற்கு குளிர்ந்த காற்றுப்பட்டால் எவ்வாறு மணியாக சொட்டுகிறது அதே போல நம்முடைய ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் தேடக்கூடாது என்ன ஏன் அங்கேயே ஏன் போய் நிற்கிறா?
ஆமாங்க. தேர்ந்து கொடுத்தலாமா பேசுங்கிறதுல பயமா இருக்குது.
இப்படி நில்றா உலகத்தையே சாப்பிட்டு நீ போய் பயமாகுதுன்ற.
ஆ ரைட்டு.
வானம் உழவ மறக்கலாம், குயில் தன் குரலை மறக்கலாம், நீர் அலை மறக்கலாம், கங்கை என மறக்காதுன்னு சொன்னாம். அந்நியமாக என்னடிபதி என்னடிபதி அடி என்னடிபதி அடி என்னடிக்கு நிற்கிற பை அதிக தன்னை கமத்த புதிய நடி கட்டி கமலமான என்னடி பதி. டேய், பொதுவா நாட்டிலும் நமது வீட்டிலும் பெண்கள் ஏன்டா சேலை உடுத்திக்கிறாங்க?
ஐயா கொடுங்க ஐயா. வீட்டிலும் மானத்தை காப்பாத்துறது தான்.
ஆ, அறிவாளி. ஆண்டவனால் படைக்கப்பட்ட இந்த இயற்கை பொருந்திய மானத்தை மறைக்க பெண்கள் சேலை உடுத்திக்கிறாங்க.
ஆமா ஆமாங்க.
பெண்கள் உடுத்திக்கிறாங்க சேலை.
சேலை.
எத்தனை கஜம்? பேருக்கு ஆறு கஜம்.
ஆமா.
ஆனா ஜவுளி சேர்த்தாலும் அஞ்சு கஜம் தேடும்.
ஓஹோ,
அந்த அஞ்சு கஜம் சேலையில ஒரு கஜம் வெட்டி போடுறாங்க.
வெட்டி போடுறாங்க ஜாக்கெட்டுக்கு நாலு கஜம்.
எதுக்கு? ஜாக்கெட்டுக்கு. மீதி நாலு கஜம். நாலு கஜம் சேலையில ரெண்டரை கஜம் இவ்வளவு நீட்டு முந்தாணி.
ஆமா ஆமா, முந்தாணி.
என்னது முந்தாணி?
ஆமா, மீதி
மீதி நாலுல ரெண்டரை போச்சு, ஒன்றரை கஜம்.
ஆமா ஒன்றரை கஜம்.
அந்த ஒன்றரை கஜத்தை கொச்சிவி இந்த கரமாந்திர இடுப்புல சொருவி இவன் என்னடா செருப்பு குடும்பம் பண்றது?
கொசு சொருவு.
முந்தானிய சொருவாத செவிடியா இவ இருந்தா என்ன செத்தா என்ன? முதல்ல முந்தானிய சொருவி நில்லு
ஐயா, நான் சொல்றேன், பெண்கள் எப்படிதான் உடைக்கணும்னு கேட்கிறேன்.
சொல்லு.
பெண்கள் எப்படிதான் உடைக்கிறான்னு கேட்கிறேன்.
பெண்கள் அவுத்து போட்டு அம்மனை கட்டியா செய்யா இருக்கும் புது இருக்கும் செய்யா இருக்கும் புது இருக்கும் தான் ஆம்பளை கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்
கோவிந்தா நாராயணா ஓடி அப்ப எங்க நாராயணா.
கொல்லுவேன் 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 அடி கொண்டவர் அடிக்கிறேன் மற்றவர் அடிக்கிறேன் கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன். கடு கடு கண்ணை செய்துவிட முடியுமா? பாட்டாக்கு வேலை இல்லை என்னிடமே சென்று கொஞ்சமா உன்னோட எந்த லட்சணமா நாடோடி உன்னை கூட்ட அடியோடு
ஆ சொரு
சொரு சொரு
சொருமா சொருமா
சொறி விட்டேன்டா,
டேய்
சொருமா சொரு. எங்க ஏமாத்துறாங்க நீ தாத்தா?
இருடா. அடா என்னதுன்னா அவனு முத்த வந்துடுச்சேன்னு.
அதென்ன
சொறி விட்டேங்க.
அதாவது ஆம்பளவன் ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளை உக்காந்துங்கன்னு இப்படி எழுதுக்கிறதுல முட்டி பிடிச்சிக்கிறா சிங்கம்.
திரா என்ன நினைச்சுக்கிற? ஊ சொல் தாத்து. ஆமா,
ஏன் அடா என்ன அடா அந்த சிலுபசம் போவாது.
சரிங்க சொல்ல எம்மா சொறி விட்டேங்க.
அப்படி கூட பாருவா. அப்படி சொரு
முந்தானை சொல்றோம்னா இந்த சுங்கு தொங்க கூடாது.
அதுவா இருக்குது.
நாட்டு கடங்காத்து, வீட்டு கடங்காத்து, பஞ்சாயத்துக்கு கட்டுப்படாது, பெத்த அப்பா அம்மாவுக்கு கஞ்சி ஊத்தாது, அக்கா தங்கச்சிக்கு சீர் செய்யாது, நேரா போய் கடையில் ஒரு நைன்டி சாப்பிட்டு நாலு இடத்துல உத வாங்கிக்கினேன் வந்து படுத்து என்ன சைக்குமான்னு மானம் போயிடும்.
ஆமா, அடங்காத்து, கட்டுப்படாத்து, கஞ்சி ஊத்தாத்து, சிறுடாத்து, நைன்டி உத வாங்கிக்கிறேன். ஆமா, ஐயோ, ஆமா,
செய்வது திருந்த செய்
இப்படிதான் சொல்லணும்.
ஓய்வா உள்ள சொல்லுவோமா?
செய்ய.
இது செய்யறேன் அம்மா, செய்யறேன், செய்துட்டேன்.
இப்படி முந்தானிய சொருகின குடும்பம் பண்ணா அவங்க வீட்டுல தனம் சேரும், தானியம் சேரும், பொருள் சேரும், புகழ் சேரும்.
ஆமா ஆமா, சேரும் சேரும் சேரும்.
பதினாறு செல்வங்கள் சேர்ந்து அந்த குடும்பம் லட்சுமிகரமா இருக்கும்.
ஆமாங்க.
இப்ப கத்தி என்ன வந்து ஊருக்கு போகணும்.
என்ன பண்ணுது? ஆமா,
பீரோவிலிருந்து சேலை எடுத்து கீழே வச்சுட்டு ஓடுது பக்கத்து தெருக்கு.
பீரோலேருந்து எடுத்து கீழே வச்சுட்டு சேலை பிரிக்க கீழே இருக்குது.
ஓடுறா பக்கத்து தெருக்கு என்ன இருக்கு?
எதுக்கு?
மூணு பின்னு கடை வாங்கியாது.
ஆ மூணு பின்னு, ஒன்று அங்க முன்ன
எத்தனை? ஒண்ணு. இந்த கொசுத்துக்கு எவ்வளவு போன குருக்கு தான் தோதி வச்சுக்குது சீமிக்கா புட்டு.
அதானே மூ ஒன்று.
எத்தனையா? ஒண்ணு. ரெண்டாவது தெரியுமா?
ஆ
என்ன அடங்குது பச்சை கரியல்னு பண்ணி வாராட்டம்.
ஆ ஏய்
இந்த ஆயவ மூட ஒண்ணு. எந்த கம்யூனிட்டிடா பாத்துங்கிறான் இத்த.
ஆ சாமியா,
அது எது அரை பறக்கல விளை விற்கல நெல் அப்படி இது ஒண்ணாச்சு.
ஆ நான் வச்சு வாங்க முடியல. ஒன்று எங்க?
இன்னொன்னு எங்க கச்சிட்டுல ஒண்ணு வச்சுக்கிட்டு நடக்குது பாடுறா உலக்க.
ஆ எப்படி?
வந்தனாலே வித்தையாய் மாறி வந்தனாலே வித்தையாய் ரெண்டு கூட்டம் அந்த தெருவுக்காங்க நடக்குது. ரெண்டு பயணம் போனா எங்க போனோம்?
ஆ தேஞ்சு போகுது, குடத்துக்கு போட்டுடணும்.
குடத்துக்கு போட்டுறாங்க. இத பாத்துக்குது அவங்க பொண்ணு.
ஆ
நம்ம அம்மா அப்பா போல நாகரிகமா நடக்கிறாங்களே, நாம என்ன பண்ணலாம்?
நடக்கிறாங்களே.
அது என்ன பண்ணு படிக்குது.
ஆ
ஒரு அரைப்படி புளி சோத்தை எடுத்து டப்பாவில் அடிக்கிட்டு சுடிதார் ஒண்ணு போட்டுக்கினேன்.
எட்டு அருகினு சுடுதரு
என்ன இது இது பேரு?
ஓனி
டேய்,
ஓனி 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 ஐயா
இப்படி போட்டுக்கினேன். அது ஓட்டு பக்கத்து வீட்டுக்கு ரெண்டு பின்னு கடை வாங்கியாரு.
ரெண்டு பின்னு.
இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு போட்டுக்கினேன்.
ஆ
சொன்னா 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 வீரவே சொன்னா சொன்னா வீரவே சுரம் பேசுவாரோ. சொன்னா சொன்னா நிலாவே சுரம் எதுவாகும் அந்த இந்திர மாதர்கள் செய்ய எண்ணினால் காணும். அட இந்திர மாதர்கள் ஆத்தா அப்படி பொண்ணு இப்படி மருமகள்ல ஆ ஆண்டவனை படுக்கும்போது ராத்திரில காது கடிக்குது, காது கடிக்குது.
ஆ பொண்ணு இப்படி மருமகம். ஆ எப்படியா? ஆ ஆ ஐயோ
இந்த பேருமே ஏய் உங்க அம்மா பிடிக்கிறாங்க, உன் தங்கச்சி பிடிக்குது, எனக்கு ஒரு தொம்மை கொண்டு வாங்கி வந்து தொம்மை கொண்டு என்ன அது நைட்டு.
ம் தம்மம் கொண்டுதான். டேய் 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 ஆ ஆ
அவன் என்ன பண்றான், அடி பாவி கையில காரணம் இல்ல மூகிச்சு போட்டுங்கிற கைட்டுன்றான்.
காலைல இல்லை. ஆ மூக்குத்தி ஆ கொடுக்குது.
ஆ அது கைட்டி கொடுக்குது பாரு. கைட்டி கொடுத்துட்டு நேராக செய்யாருக்கு போய் வச்சுட்டு நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் ஒரு குவார்டர் சாப்பிட்டு, நூறு ரூபாய் ஒரு பிரியாணி சாப்பிட்டு எவ்வளோ ஆச்சு?
சேருக்கு போய் ஆ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு
இரநூத்தி அறுபத்தஞ்சு ஆச்சு.
ஆச்சு.
மீதிக்கு எட்டு மட்டத்துக்கு நைட்டியை தருவான்.
நைட்டு
அந்த நேரம்பா முழு அதுக்கு ஆ போட்டு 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 இழுக்கும்.
அந்த பாப்பா ஆ இருக்கும்.
வவுறு இந்த பறிச்சுக்குதா அன்னைக்கு தான் நம்ம தங்கச்சி பார்க்கலன்னு அண்ணன் வரான்.
ஆ ஆ ஆ
அப்ப என்ன பண்ணுது, அண்ணா உன் திருமலரடி கனகா கோடி வந்தனா, அண்ணா உன் திருமலரடி கடந்த கோடி வந்தனாம், அனந்தம் கொடி வந்தனம், அன்பாகவே வந்தனம் அண்ணா. அதனால நைட்டு சுடிதாரு இதெல்லாம் போட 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 மொத்த படவை ஜவுளி நின்று போச்சு.
ஆ நைட்டு சுடுது. போட போட ஓஹோ, அங்கே நின்று போச்சு.
பார்த்தா ஜவுளி கடைக்கார் பாழா போறத பசுவாயில ஒரு சேலை வாங்கினால் இலவசம் போட்டாங்க.
ஜவுளி கிடக்காரு. ஆமா, இரண்டு சாலை இலவசம் தள்ளுபடி.
அதனால கூடிய மட்டும் பெண்கள் சேலையை கட்டி முந்தானியை சொறி.